Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பேருந்து சேவைகளில் கொண்டுவரப்படவுள்ள முக்கிய சீர்திருத்தங்கள். தென்னிலங்கையில் கோர விபத்து, 30 பேர் படுகாயம். மனவிரக்தி யாழில் இளம் குடும்ப பெண் விபரீத முடிவு. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை குறித்து வெளியான தகவல். சினிமா பாணியில் பணத்துக்காக கொலை செய்யும் கூலிப்படை கைது. இலங்கையில் மீண்டும் உச்சம் தொட்ட தேங்காய் விலை, வெளியான புதிய தகவல். ஹிரணையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. 8 மாதங்களுக்கு முன் மரணம், வீடொன்றில் இருந்து மீட்கப்பட்ட சடலத்தால் பரபரப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். பேருந்துகளில் GPS மற்றும் CCTV அமைப்புகளை நிறுவுதல் மற்றும் பேருந்து ஓட்டுநர்களுக்கு சீட் பெல்ட் என்ற ஆசனப்பட்டிகளை அணிவதை கட்டாயமாக்குதல் உள்ளிட்ட பல சீர்திருத்தங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தலைமையில் தேசிய போக்குவரத்து ஆணையகம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் 9 மாகாணங்களின் பயணிகள் போக்குவரத்து அதிகாரிகள் ஆகியோர் பங்கேற்ற கலந்துரையாடலில் இந்த முன்மொழிவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பொது போக்குவரத்து திணைக்களத்தை மேம்படுத்துவது தொடர்பாக பல முக்கிய முடிவுகள் எட்டப்பட்டதாக போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பேருந்துகளுக்கு GPS மற்றும் CCTV நிறுவலை முறைப்படுத்துதல், இணைய அனுமதி சீட்டு முன்பதிவுக்கான ஒரு வழிமுறையை முறைப்படுத்துதல், பேருந்து ஓட்டுநர்களிடம் அடிக்கடி போதைப்பொருள் மற்றும் மதுபான சோதனைகளை நடத்துதல், அனுமதி சீட்டு இயந்திரங்கள் மூலம் அனுமதி சீட்டுகள் வழங்கப்படுவதை கட்டாயமாக்குதல், பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளுக்கான விவரக்குறிப்புகளை தயாரித்தல், பேருந்து ஓட்டுநர்களுக்கு இருக்கை பட்டிகளை கட்டாயமாக்குதல், புதிய பேருந்துகளுக்கான வழித்தடங்களை அடையாளம் காணுதல் போன்ற முன்மொழிவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இந்த முடிவுகளை செயற்படுத்துவது தொடர்பான ஆரம்ப பணிகள் உடனடியாக தயாரிக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் ரட்நாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
தென்னிலங்கையில் 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் 30 பேர் படுகாயமடைந்துள்ளனர். பெலியத்த நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் பெலியத்தவிலிருந்து திக்வெல நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் 30 பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்கள் தங்காலை மருத்துவமனையிலும் பெலியத்த கத்போதிய மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பெலியத்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து தனக்கு தானே தீ வைத்து உயிர் மாய்த்துள்ளார். இணுவில் கிழக்கு கொக்கன் வளவு பகுதியைச் சேர்ந்த நிவேதனன் விஜிதா வயது 30 என்ற இளம் குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் நேற்றைய தினம் குளிப்பதற்கு சென்றுள்ளார். பின்னர் அங்கு தனக்கு தானே தீ மூட்டி உயிர் மாய்த்துள்ளார். மனவிரக்தி காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலையில் வீழ்ச்சி ஏற்படுமா என்பதை சரியாக கணிக்க முடியாதிருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். அத்துடன் வெளிநாட்டு நாணய பெறுமதியில் நிலவுகின்ற தளம்பல் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விற்பனையாகாமல் தேங்கியிருப்பதாக வெளியான தகவலை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் நிராகரித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதன் பின்னர் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களில் 75% இதுவரையில் விற்பனையாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வாகன வரத்தில் பற்றாக்குறை இல்லை எனவும் கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்கள் ஊடாக இதுவரையில் 7000 புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரசாத் மானகே குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் புதிய வாகனங்களுக்கு அதிக கேள்வி நிலவுகின்றதாகவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டினார். இலங்கையில் சினிமா பாணியில் பணத்துக்காக கொலை செய்யும் 4 பேர் கொண்ட கூலிப்படை ஒன்று களுத்துறை போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை பண்டாரகமை பிரதேசத்தில் ஏப்ரல் 17ஆம் தேதி இனம் தெரியாத நபர்கள் சிலர் வர்த்தகர் ஒருவரை மன்னாக்கத்தியால் தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பாணந்துறை, பயாகலை, பண்டாரகமை மற்றும் உரகக ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 30, 32, 36 மற்றும் 51 வயதுடையவர்கள் ஆவர். சந்தேக நபர்களிடமிருந்து வாள் 2 மன்னாக்கத்திகள் மற்றும் குற்றச் செயல்களுக்காக பயன்படுத்தப்பட்ட 3 கையடக்க தொலைபேசிகள் என்பனவும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. நாட்டில் தேங்காயின் விலை சில பிரதேசங்களில் மீண்டும் அதிகரித்துள்ளதாக தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். 180 ரூபாவிற்கு விற்கப்பட்ட தேங்காய் தற்பொழுது 220 ரூபாய் முதல் 240 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் மே மற்றும் ஜூன் மாதங்களில் நாட்டில் தேங்காய் அறுவடை 500 மில்லியனை தாண்டும் என்று தென்னை ஆராய்ச்சி நிறுவனம் கணித்துள்ளது. அவ்வாறாயின் தேங்காயின் விலை மீண்டும் குறைவடையும் என்று தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். பாணந்துறை ஹிரண பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். குறித்த பகுதியிலுள்ள வீடொன்றில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது உந்துரையை பிரவேசித்த 2 அடையாளம் தெரியாத நபர்களினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த இருவர் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்தார். மேற்கு மாலமுள்ள பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய நபரே உயிரிழந்ததுடன் காயமடைந்த அதே பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு T-56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை ஹிரண காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கெஸ்பேவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சுமார் 8 மாதங்களுக்கு முன்பு இறந்ததாக சந்தேகிக்கப்படும் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கெஸ்பேவ, மடபத்து, மகாந்தன, படுவந்தர பகுதிகளில் உள்ள ஒரு வீட்டினுள் நேற்று இரவு சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உடல் மிகவும் சிதைந்து அடையாளம் காண முடியாத அளவுக்கு இருந்ததாகவும் மரணம் சுமார் 8 மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவர் ஒரு பெண்ணாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவ இடத்தில் உள்ள நீதவான் அலுவலக விசாரணை இன்று நடத்தப்பட உள்ளது. மேலும் கெஸ்வீவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.